நன்றி ஐயா உங்களுக்கு. அடுத்ததாக ஏற்புரைக்கான நேரம். புத்தகத்தின் ஆசிரியருக்கு, நம்முடைய மன்றத்தின் செயலாளருக்கு, அவருக்கும் அறிமுகம் தேவையில்லை என நினைக்கிறேன். இருந்தாலும் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய கௌரவ தலைவராகவும் நமது தருமபுரி தமிழ் கவிஞர் மன்றத்தினுடைய செயலாளராகவும் இருந்து சீரிய முறையில் தமிழ் பணியாற்றி கொண்டிருக்கிறார். நல்லாசிரியர் விருது பெற்றவர், கவிஞர், எழுத்தாளர், சமீப காலத்தில் நல்ல பயணி, நிறைய பயணிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருக்கிறார். பயண கட்டுரைகளை தொகுத்து புத்தகமாக எழுதியிருக்கிறார். காலார நடக்கையிலே என கவிதையில் தொடங்கிய அவரது பயணம் வெகு விரைவாக நிறைய புத்தகங்கள், ஆசைக்கு வெட்கமில்லை, கடைசி பென்ச் என்ற இந்த புத்தகம், தமிழ் மகனின் நூலுரைகள், முகவரி மறந்த முகிலினங்கள் என்ற ஒரு பயண கட்டுரை தொகுப்பு என நிறைய படைப்புகளை படைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய அத்தனை புத்தகம் படைப்பு சார்ந்த பணிக்கும் நாம் நம்முடைய மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லி இன்றைய நிகழ்வில் ஏற்புரை வழங்க வருமாறு ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
முத்தமிழுக்கு முதல் வணக்கம், அனைவருக்கும் அன்பு வணக்கம். மிக சிறப்பானதொரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த நம்முடைய கவிஞர் மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான என் வணக்கம். மிக மகிழ்வான தருணமாக எனது கல்லூரி நண்பர்களும் எனது மாணவர்களும் மாணவிகளும் என்னோடு பயணித்த கவிஞர் பெருமக்களும் ஆசிரியர் பெருமக்களுமாக திரளாக இதிலே கலந்து கொண்டவர்களுக்கு எனது நெஞ்சம் நெகிழ்ந்த நன்றிகள். அதுவே ஒரு நெகிழ்வாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் நான் இந்த கதை எழுதிய காலத்திலே வாழ்ந்தவர்கள் இதில் ஏராளமாக இருக்கிறார்கள், தெளிவாக புரிந்திருப்பார்கள். நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் பழனி அவர்கள் இயல்பாகவே ஒரு நூலினை வாசித்தால் அதில் ஆழமாக வாசிப்பு திறனோடு வாசித்து அதை முழுமையாக வெளிப்படுத்தும் ஆற்றல் மிக்கவர், மிகப்பெரிய நூல் விமர்சகர். அந்த அடிப்படையிலே அவர் இதை பொருத்தமான முறையிலே இதை வாசித்து அதை பற்றி உணர்ந்து, நன் தம்பி சிவம் சொல்லியதை போல அது அந்த வாசகர் வந்து வாசிக்கும் பொழுதே வாழ்ந்து அதை உணர்ந்து அழகாக சொல்லியிருக்கிறார்கள். இதிலே இவர் பேசிய அத்தனை கருத்துக்களையும் இவர் வாழ்த்துறையிலேயும் குறிப்பிட்டிருக்கிறார். ஐயா மலர்வணன் ஐயா அவர்களும் தலைவர் அவர்களும் மிக தெளிவாக இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். பேராசிரியர் குடந்தையிலே இருந்து சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள், அதே போல நம்முடைய ஐயா மலர்வணன் அவர்கள், மருத்துவர் இரா செந்தில் அவர்கள் எல்லாம் இந்த நூலை மிக தெளிவாக அத்தனை கண்ணோட்டத்திலிருந்தும் இந்த நால்வரே அதை மிக சிறப்பாக ஒரு திறனாய்வை செய்திருப்பார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய உரைகள் அமைந்திருக்கிறது. அவர்களுக்கு நன்றி. தம்பி கவித்தேடல் கோகுல் காளியப்பன் அவர்கள் எத்தனை முறை மாற்றம் சொன்னாலும் இரவு பகலாக இருந்து என்னுடைய ரசனைக்கு ஏற்றவாறு மாற்றி கொடுத்த கோகுல் காளியப்பனுக்கு இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் குறிப்பிட்ட நேரத்திலே நிகழ்வை முடிக்க வேண்டும் என்பதற்காக முதல் என் நன்றியை சொல்லிவிட்டேன். இனி எப்பொழுது வேண்டுமானால் நான் நிறைவு செய்து கொள்வேன். அந்த அடிப்படையில் அனைவருக்கும் நன்றி. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கிறேன். இந்த நூலிலே என் உரையிலே நான் எழுதியிருப்பேன், இது எந்த கதையும் துளியும் கற்பனை இல்லை. இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் 100 விழுக்காடு நடந்தது. நான் கண்டதும் கேட்டதும் அனுபவித்ததும் மட்டுமே. இதிலே இருக்கக்கூடிய அறம் சார்ந்த வரிகள் மட்டுமே என்னுடையது. நிகழ்வுகள் எல்லாம் இயல்பாக நடந்தது. எனக்கு இப்படி ஒரு ஊக்கத்தை கொடுத்தது நம்முடைய கவிஞர் மன்ற தலைவர் மலர்வண்ணன் என்று சொன்னால் மிகையாகாது. நான் 2-3 கதைகளை ஆசைக்கு வெட்கமில்லை எழுதி அனுப்பிய பொழுது, கதை எழுதுவது இப்படித்தான், வாழ்விலே நம் வாழ்விலே திரும்புகின்ற பக்கமெல்லாம் கதை இருக்கிறது, எழுதுங்கள் என்று சொன்னார். அந்த 2-3 கதையை அனுப்பி இப்படி எழுதலாமா என்று கேட்டேன். இப்படித்தான் எழுத வேண்டும், கதைகள் என்பது உயிரோட்டமாக இருக்க வேண்டுமானால் உணர்ந்தவற்றை பதிவிடுவதே சிறப்பு, கற்பனையை விட என்று சொன்னார். அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக அமர்ந்தால், ஒரு இரவு அமர்ந்தால் 2-3 கதைகளை எழுதிவிடுவேன். அப்படித்தான் போனது. மிக நெஞ்சை தொட்ட கதையாக இருக்கக்கூடியதையெல்லாம் அழகாக பழனி அவர்கள் தொட்டார்கள். தானாடாவிட்டாலும் சதையாடு என்றதிலே தொடங்கி மரண வேதனை வரை அதிலே நான் உணர்ந்தவை, நான் வேதனைப்பட்டவை அதிலே கலந்திருக்கிறது. அந்த கதை கதாபாத்திரம் அழுகின்ற பொழுதெல்லாம் நான் அழுதிருக்கிறேன். கதை எழுதும் போதும் அழுந்திருக்கிறேன், வாழ்ந்த போதும் அழுதிருக்கிறேன். அதிலே மகிழ்வான தருணமாக இருந்த நேரத்திலே நான் மகிழ்ந்திருக்கிறேன், அப்போதும் மகிழ்ந்திருக்கிறேன், எழுதும் போதும் மகிழ்ந்திருக்கிறேன், இப்போதும் அப்படித்தான். கண் கலங்குகின்ற கதைகளை சொல்லுகின்ற பொழுது இப்பொழுது கூட எனக்கு கண் கலங்குகின்றது. படித்த மாணவன் ஒருவன் எனக்கு ஆசிரியர் தான் கொல்லி வைக்க வேண்டும் என்று உயிர் பிரிந்தான் என்ற கதை சொல்லுகின்ற பொழுது எனக்கு கண்ணீர் தடுக்க இயலாது வந்தது. இப்படித்தான் இருந்தது. மரண வேதனை என்ற கதையை கடைசியாக சொன்னார், யாருக்கும் இந்த நிலை வரக்கூடாது என்று. வந்தது. எங்கள் பள்ளியிலே இருந்த 50 ஆசிரியர்களும் இரத்த கண்ணீர் வடித்தார்கள். அதிலே சொல்லி இருப்பேன், மனித நேயத்திற்கு மதம் ஒரு பொருட்டல்ல என்று. காணாமல் போனான், வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டான் அந்த சிறுவன் என்று நினைத்திருந்த காலத்திலே ஒரு வாரம் கழித்து ஒரு இஸ்லாமிய சகோதரர் நான் பத்திரமாக உன் பிள்ளைகளை வைத்திருக்கிறேன் என்று கடிதம் மூலமாக மட்டுமே தொடர்பு கொள்ளக்கூடிய காலம் சொன்னார்.
இதையெல்லாம் உணர்ந்தவர்கள் தான் அதை அதனுடைய ஆழத்தை சோகத்தை உணர முடியும். அப்படி உணர்ந்த நிகழ்வுகளைத்தான் பதிவிட்டிருக்கிறேன். சவுக்கு சந்திரன் அடுக்கு தொடரா என்று கேட்டார். இல்லை, அந்த சவுக்கு சந்திரன் குடிகாரன் வாழுகின்ற பொழுதே, தன்னுடைய இல்லத்திலே நுழைகின்ற பொழுதே ஒரு பக்கத்திலே சிவாஜி படத்தையும் படித்தால் மட்டும் போதுமா என்பதிலே சிவாஜி சவுக்கோடு நின்று இருப்பான். அந்த படத்தையும் ஒரு சவுக்கையும் மாட்டி வைத்திருப்பான். எப்பொழுதெல்லாம் அவனுக்கு போதை தலைக்கு ஏறுகிறதோ அப்பொழுதெல்லாம் மனைவியை அந்த சவுக்கால் அடிப்பான். அதனால் தான் அவன் சவுக்கு சந்திரனானான். பெயர்கள் மட்டுமே கற்பனை, அத்தனை நிகழ்வுகளும் உண்மை. மிக சிறப்பான இந்த திறனாய்வு நிகழ்வினை அற்புதமாக கொண்டு சென்றார்கள். நான் அந்த நூலை பற்றிய கருத்துக்களை இதில் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள், சுவைஞர்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக இத்தோடு என்னுடைய வாய்ப்பை நிறைவு செய்து மிக சீரோடும் சிறப்போடும் செய்த இந்த நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளராக அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நெஞ்சம் நெகிழ்ந்த வணக்கத்தை சொல்லி, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, சாம்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற வரிகளோடு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி உங்களுடைய பேராதரவோடு நான் மேலும் மேலும் பல நூல்களை படைக்க இருக்கிறேன் என்பதை தகவலாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றி ஐயா. படைப்பு பேசட்டும், படைப்பாளர் குறைவாகவே பேசலாம் என முடிவு செய்து மிகச்சிறந்த சுருக்கமான ஏற்புரையை வழங்கி இருக்கிறீர்கள். அடுத்ததாக நிகழ்வின் முக்கியமான நேரம் கேள்வி நேரம். இந்த நிகழ்வில் அறிமுகம் செய்யப்பட்ட இந்த புத்தகத்தை வாசித்தவர்கள் புத்தகத்தை அதிலிருந்து உங்களுக்கு எழக்கூடிய ஐயங்களை கேட்கலாம் அல்லது படைப்பு சார்ந்த ஐயங்களை கேட்கலாம். இந்த கேள்வி நேரத்தில் முதல் கேள்வியை நானே கேட்டு துவங்கலாம் என நினைக்கிறேன். ஐயா கூறினார், என்னுடைய படைப்புகள் அத்தனையும் இரத்தமும் சதையுமாக நடந்த கதைகள், எதுவும் என்னுடைய கற்பனை இல்லை, அதில் இருக்கக்கூடிய அறம் சார்ந்த சிந்தனைகள் மட்டுமே என்னுடையது என்றார். அந்த வகையில் நாம் நம்முடைய வாழ்வில் பல சம்பவங்களை, பல கதைகளை கடந்து வந்திருப்போம். அதில் எல்லாவற்றையும் நாம் படைப்பாக எழுதுவதில்லை. நடந்த சம்பவங்களிலிருந்து சில சம்பவங்கள் நம்மை இதை படைக்க வேண்டும், கதையாக மாற்ற வேண்டும் என உந்தும். அப்படி உங்கள் வாழ்வில் நடந்த சம்பவங்களிலிருந்து எந்த அடிப்படையில் சில சம்பவங்களை தேர்ந்தெடுத்து அதை கதையாக மாற்றுகிறீர்கள் என்ற கேள்வியை முதல் கேள்வியாக ஐயாவிடம் கேட்டு.
நல்ல சிறப்பான கேள்வி. இப்படி என்னிடம் ஆயிரம் ஆயிரம் கதைகள் மறைந்திருக்கிறது, என் நெஞ்சிலே நிறைந்திருக்கிறது. இருந்தாலும் கூட ஆழமாக பாதித்தவை இவையெல்லாம் என்னுடைய நெஞ்சிலே மிக ஆழமாக பாதித்தவைகளை வரிசையிட்டு வைத்திருப்பதைப் போல வைத்திருக்கிறேன். அந்த வகையிலே ஒரு 25 கதைகளை இதுவரை படைத்திருக்கிறேன். இன்னும் 2000 கதைகளை கூட படைக்க இயலும். அத்தனை செய்திகள் என்னிடம் மறைந்திருக்கிறது. வாய்ப்பிருக்கும் பொழுது எவ்வளவு இயலுமோ அவ்வளவையும் படைக்க இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் வரிசையாக நான் வெளியே எழுதி கொண்டிருக்கிறேன்.
மிக்க நன்றி ஐயா. நாம் ஏற்கனவே பேசியது போல் மிக தாமதமாக நீங்கள் எழுத்துலகத்திற்கு வந்திருக்கிறீர்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக உங்கள் அனுபவங்களை எழுத்தாக்குங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். ஐயா, அடுத்ததாக உங்களிடம் கேள்விகள் இருந்தால் நீங்கள் அன்மியூட் செய்து கொண்டு கேட்கலாம்.
ஐயா
வாங்க ஐயா, மணிவண்ணன் ஐயா வாங்க.
ஐயா தகடூர் மணிவண்ணனுங்க. ஐயா அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இன்றைய தேதி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த கடைசி பெஞ்சினுடைய சிறுகதையினுடைய திறனாய்வை தெரிந்து கொண்டவுடன் இந்த புத்தகத்தை வாங்கி படித்தே ஆக வேண்டும் என்று நான் துடித்துக் கொண்டிருந்த போது, இன்றைக்கு எப்படியாவது அவரை சந்தித்து வாங்க வேண்டும் என்று நினைத்து நான் போன் செய்ய முனைந்த போது, இன்றைய நிகழ்வு ஒன்று நூல் வெளியீட்டு விழா நடைபெறுவதாக தெரிந்தவுடன் அந்த விழாவிற்கு நேரடியாக சென்று அந்த விழாவில் நானும் கலந்து விழாவின் முடிவில் அவரிடம் பெற்று வந்து படித்தேன். அணிந்துரை வாழ்த்துரை எல்லாம் படித்து முடித்து, தான் ஆடவில்லை என்றாலும் தசையாடும் என்பதும், கடைசி பெஞ்ச் என்பதும், அன்பெனும் ஆலமரம் என்ற 3 கதைகள் மட்டும்தான் என்னால் படிக்க முடிந்தது. அவ்வளவுதான் நேரமே எனக்கு கிடைத்தது, மிகவும் வருத்தத்துடன். ஆனால் அந்த கதைகளை படிக்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மிக தமிழ் சிறப்பாக இருக்கிறது. அது போகட்டும், அதில் வந்து எந்த ஒரு கற்பனையும் இல்லாமல் நடந்த நிகழ்வுகளை அவர் வந்து அந்த கதையில் காட்டியிருக்கும் பொழுதே இது உண்மையான நிகழ்வுகளே அப்படின்னு நான் முடிவு செய்து கொண்டேன். படிக்க படிக்க அனைத்தும் உண்மையான நிகழ்வுகள் தான். இதில் வந்து அவர் கற்பனைக்காக இந்த கதையை எழுதவில்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஐயா வந்து தன்னுடைய வாழ்நாளில் இன்னும் நிறைய இந்த மாதிரியான உணர்வுபூர்வமான உண்மை நிகழ்வுகளை உண்மையின் அடிப்படையிலே உண்மையாகவே எழுதி வெளியிடும்படி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கொடுத்தமைக்கு நன்றி. வணக்கம் ஐயா.
மிக்க நன்றி ஐயா. நீங்கள் கேள்வி இல்லை, உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறீர்கள்.
கேள்விதான் கேட்க சொன்னாங்க ஐயா உங்களை.
மீண்டும் நினைவூட்டுகிறோம். இன்றைய நிகழ்வில் திறனாய்வு செய்யப்பட்ட புத்தகம் சார்ந்தோ அல்லது படைப்பாளர்களிடம் படைப்பு சார்ந்து உங்களிடம் ஏதாவது வினாக்கள் இருந்தால் நீங்கள் கேள்வி வடிவில் ஐயாவை கேட்கலாம். நிகழ்வில் நேரம் கருதி. ஐயா அடுத்து கை உயர்த்தி இருக்கிறீங்க, நீங்க அன்மியூட் செஞ்சுட்டு பேசலாங்க ஐயா.
ஐயா கேளுங்க. கேவி குமார் ஐயா, நீங்க கேள்வியை கேட்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா. கற்பனை வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் ஐயா. ஒரு சம்பவங்களை கற்பனை கடந்து எழுதும்போது படைப்பாளிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதில்லைங்கய்யா. ஆனா உண்மையை எழுதும்போது வந்துட்டு சில இடங்கள்ல சில பிரச்சனைகள் வருகின்றன. அப்படி ஏதாவது வந்துட்டு இந்த படைப்புகளை எழுதும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வந்ததா? உங்களுடைய அடுத்த படைப்பு என்னவாக இருக்கும்? நாவலா, சிறுகதையா, அல்லது கவிதைகளா? எந்த ஒரு புத்தகத்தை நீங்கள் எழுதலாம் என்று இருக்கிறீர்கள்? 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூப்பது போல் 12 கதைகளை மிக அற்புதமாக எழுதியிருக்கிறீர்கள். மிகவும் மகிழ்ச்சி. நேரம் கருதி கேள்வியோடு நிறுத்திக் கொள்கின்றோம்.
அருமை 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 குமார், நல்ல சிறப்பானது ஒரு கேள்வி. எனக்கு ஏனென்றால் நான் எழுதியிருப்பதெல்லாம் பெயர்களை எல்லாம் கற்பனையாக எழுதியிருக்கிறேன். யாரும் அதிலே கேள்வி கேட்பதற்கு வழி இல்லை. ஒன்று. மற்றொன்று, நான் இப்பொழுது பல நூல்களை, நான் ஒரு நூலாக சிறுகதை என்றால் சிறுகதையை மட்டும் எழுதுவதில்லை. கவிதை எழுத வேண்டும் என்று தோன்றுகின்ற பொழுது கவிதை எழுதுகிறேன். பயணத்தை பற்றி எழுத வேண்டும் என்பது பயணத்தை பதிவிடுகிறேன். இப்படி கதையாக, நாவலாக, கவிதையாக, பயணமாக 4 நூல்கள் தயாராக இருக்கிறது. கூடுதலாக என்னுடைய தன் வரலாறு என்று என் வரலாறையும் எழுதி கொண்டிருக்கிறேன். 5 நூல்கள் பாதி பாதியாக இருக்கிறது. எப்பொழுது எனக்கு எதை எழுத வேண்டும் என்று தோன்கிறதோ அத்தனையும் எழுதுகிறேன். ஒரே நேரத்தில் 5 நூல்களாக வெளியிடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. மிக்க நன்றி. அருமையான கேள்வி.
மிகவும் மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சிங்க ஐயா.
ஐயா அடுத்த கேள்வியை கேட்கலாம். அடுத்தவர் வாங்க.
செந்தில் செல்வன் இருக்காரு.
வாங்க சார், செந்தில் செல்வம் சார் வாங்க.
பேசுங்க.
ஹலோ
சார் பேசுங்க, கேக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். அன்பிற்குரிய ஆசிரியர் அவர்களுக்கும், என் அன்பு மாமா அவர்களுக்கும், என்னுடைய ஆசிரியருக்கும், நல்லாசிரியர் திரு ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நூலை படிக்க இன்னும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் இவர்கள் எல்லாம் கூறிய கருத்தை நீண்ட நெடுநேரமாக கேட்கும் வாய்ப்பு கிடைத்தது.
பல்வேறு காலகட்டங்களில் எனக்கு பேச்சுரிமையை எவ்வாறு பேச வேண்டும் என்று சில கருத்துக்களை தெளிவாக கூறிய அவருடைய பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு நிறைய கிடைத்தது. பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீங்க. உங்கள் முன்னாடி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நேரில் பல்வேறு கருத்துக்களை விவாதிக்க விரும்புகிறேன். அன்புடன் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்க. நிகழ்வினுடைய வெற்றியாக இதை பார்க்கிறேன். புத்தகத்தை வாசிக்க வேண்டும், நேரில் படைப்பாளரை கலந்தாலோசிக்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும் என்ற உங்களுடைய உந்துதல் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. நன்றி. அடுத்ததாக படைப்பு சார்ந்து வினாக்களை கேட்க விரும்புபவர்கள் அன்மியூட் செய்து கொண்டு கேட்கலாம். மாலதிமா, வினாக்கள் ஏதாவது இருந்தால் அன்மியூட் செஞ்சுட்டு பேசுங்கம்மா.
ஆ சரி. எழுத்தாளன் என்பவன் ஒரு சுதந்திர பறவை. ஆனா, அதனால நீங்க எல்லா இடத்துலயுமே ஒரு கட்டுப்பாடோடு தான் பறந்திருக்கீங்க. உண்மையா நீங்க படிக்க அந்த ஒவ்வொரு முன்னோட்டம் திறனாய்வு பண்ண ஒவ்வொரு கதையுமேலுமே கண்டிப்பா இது வந்து உண்மையான சம்பவமா தான் இருக்கும்னு நினைச்சு தான் அது சரியாச்சு. ஐயாவுக்கு என்னுடைய வணக்கங்கள். வாழ்த்து வயதிலே வழங்குகிறேன். நீங்க எப்போ வேணா எந்த புக்கு வேணா வெளியிடுவீங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. உங்களோட சேர்ந்து பயணிப்பது மிக மிக சந்தோஷமாக உள்ளது. நன்றி ஐயா.
நன்றிம்மா. ஐயாவிற்கு நன்றியோடு நிறைவு செய்திருக்கிறீர்கள். நன்றி. ஐயா ஏதாவது பேச விரும்புறீங்களா? இளங்கோ
நம்ம மலரையா அல்லது முல்லையா யாராவது ஒருவரை நீங்க அழைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஐயா.
நிறைவுரைக்காக ஐயாக்கள் யாராவது ஒருத்தரை அழைக்கலாம், யாரும் இல்லைன்னு சொன்னா.
இல்லைங்கய்யா, இன்னும் கேள்வி நேரம் இருக்குங்கய்யா. தமிழ் ஐயா கேள்வி கேட்க வந்திருக்காரு.
கேளு கேளு. ஓகே.
தமிழரசன் ஐயா வாங்க, கேள்வி கேட்க.
ஐயா வணக்கம். என்னுடைய மதிப்புக்குரிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
எனக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேள்வி இது. <laughs> அதாவது ஐயா வந்து நான் இப்ப 92 வரைக்கும் 92, 91, 92 வரைக்கும் ஐயாவுடைய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வெளிப்படவே இல்லை.
கேளுங்க.
அந்த விழா அரங்குகளுக்கு அதுக்கு பின்னாடி போனாரு. 2000த்துல 2005, 2007 வரைக்கும் எல்லா விதமான அரசு விழாக்களிலும் தன்னுடைய குரலால கவர்ந்திழுத்தார். தன்னுடைய கருத்துக்களால அத்தனை பேரையும் கட்டி போட்டார். எப்படி திடீர்னு இந்த இலக்கியத்துல இப்படி வந்தாருன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஆச்சரியம் தீரவே இல்லை. ஏன்னா நாங்க படிக்கும்போது ஐயாவுடைய இது வந்து பார்த்தா அந்த பள்ளி, அந்த வகுப்பு, அந்த ஜிஎம் குரூப்பு, அந்த டோட்டல் ஸ்கூலுடைய ஒழுக்கம், இதை மட்டுமே கவனத்துல வச்சிருந்தவரு திடீர்னு இலக்கியத்துல இப்படி ஒரு பிரளயம், இது ஒரு சுனாமி மாதிரி வந்து அடிச்சு தள்ளிட்டே இருக்கிறாரு. இது எப்படி சாத்தியம்? எனக்கு இது ஆச்சரியமான ஒரு மனதில் தோன்றுகின்ற வினா.
மகிழ்ச்சி. தமிழரசன் பேசியது முற்றிலும் உண்மை. ஏனென்றால் அந்த பள்ளியிலேயே நான் உங்களைப் போல மாணவன். அந்த பள்ளியிலே இருந்த தலைமை ஆசிரியர் உட்பட அத்தனை ஆசிரியர்களும் எனக்கும் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் பேசுகின்ற பொழுது நாம் பேசினால் அவர்களை விட கூடுதலாக பேசுவதாகத்தான் இருக்கும் என்பதால் அவர்கள் சிலரெல்லாம் ஓய்வு பெறும் வரை நான் மேடைக்கே செல்லவில்லை. மேடைக்கு சென்றாலும் பள்ளியிலே இருக்கின்ற மேடையிலே நான் மேறவில்லை. எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் மேடை ஏறினேன். நீங்கள் இங்கே பேச வேண்டும் என்று அந்த ஆசிரியர்களே கட்டாயப்படுத்துகின்ற ஒரு சூழல் வருகின்ற பொழுது, சிலர் ஓய்வு பெற்ற பொழுது மட்டுமே நான் அந்த நிகழ்விலே வந்தேன். எனக்கு இலக்கியம் என்பதும் பேச்சு என்பதும் மாணவராக இருந்த காலம் தொட்டே நான் அதிலே தொடர்ந்து பயணித்தவன். இடையிலே ஒரு இடைவெளி விட்டேன், மீண்டும் தொடர்கிறேன். அப்படித்தான், புதியதாக ஒன்றுமில்லை அதிலே.
மிக்க நன்றி ஐயா. கேள்விகள் நிறைவடைந்ததாக எண்ணுகிறேன். நிகழ்வின் நிறைவு பகுதி நிறைவுரையாகவும் நன்றியுரையாகவும் உரையாற்ற வருமாறு மன்றத்தினுடைய தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஐயா முருகேச ஐயா இருக்காரு, அவரு சொல்லுங்க.
ஐயா இருக்கார்.
அப்ப ஐயா முருகேச ஐயா அழைக்கிறேங்க.
வணக்கம். அடுத்ததாக நமது மன்றத்தினுடைய மூத்த கவிஞர் ஐயா பாவலர் பெருமுல்லையரசு ஐயா அவர்கள் நிறைவுரையாற்றுவார்.
வெல்லும் தமிழால் படைப்புகளை படைப்பாளிகள் வென்றெடுத்த ஐயா அவர்களை வணங்குவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். 600 கடந்த நம்முடைய நிகழ்வு இதுவாகத்தான் இருக்கும் என்பதை நினைக்கின்ற பொழுது இது தொடர வேண்டும் என்ற ஒரு அவாவினை இவ்விடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐயா அவர்களுடைய யதார்த்தமான கதைகள் என்று பதிவிட்டிருக்கிறார்கள். கதை என்பதே நடந்த நிகழ்வுகளை ஒட்டி வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்களை வைத்து படைப்பது தான் ஒரு படைப்பாளியினுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அந்த குறிக்கோளிலே வென்றெடுத்தால் அவர் வெற்றி கோட்டை தொட முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய தமிழ் மகன் அவர்களுடைய படைப்புகள் இங்கே சீர்தூக்கி தலை தூக்கி நிற்பதை காண முடிகிறது. காலார நடக்கையிலே அதுதானே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய படைப்புகள் அனைத்தும் காலார நடக்கையிலே தொடர்ச்சியாக நான் இதை கண்ணுறுகிறேன். கருத்திலே என்னுடைய நெஞ்சத்திலே படுவதை சொல்லுகின்றேன். நெஞ்சத்திலே அது காலார நடக்கையிலே தொடர்ந்து நெஞ்சார நடக்கையிலே தன் நெஞ்சினை சொல்லுவது போலத்தான் அவருடைய படைகள் அனைத்தும் இருக்கின்றன. தனிப்பட்ட முறையிலே எனக்கு ஒரே ஒரு உறுத்தல் தான், தனிப்பயிற்சி அழகான சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். வளவன், மருதன், அதியன், கருப்பாயி மெச்சத்தகுந்த தமிழ் உணர்வுகள் மேலிட பெயர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். ஆனால் தலைப்பிலே எங்கோ போய்விட்டது தலைப்புகள். அது படைப்பாளியினுடைய ஓட் பொறுத்தது. ஆனால் தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவர் யதார்த்தமாக வாழ்வியல் நடைமுறையை ஒட்டி நான் எழுதுகிறேன் என்று சொல்லுகின்ற நேரத்தில் அவர் போக்கு அது வெற்றியை ஈட்டி தந்திருக்கிறது. ஐயா அவர்களுடைய படைப்புகள் அனைத்தும் வாழ்வியல் சார்ந்ததாகவும் சமுதாயத்தில் தன்னை சுற்றி நடந்த நிகழ்வுகளை பதிவிடுவதாகவும் தான் கதையாக இருந்தாலும் கட்டுரையாக இருந்தாலும் சிறுகதைகளாக இருந்தாலும் அந்த நாளை நெடுங்கதையை தொடர்வதாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். அது வெற்றியை தரும், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஐயாவுடைய நூல்கள் அனைத்தும் நம்முடைய புத்தக திருவிழாவில் இருந்ததை தவறவிட்டவர்கள் வருந்த வேண்டும். என் 5 பேர் வந்து அவ்வளவு நூல்களையும் பெற்று வந்ததை நான் அவர்களை அழைத்து வந்து பெற வைத்தேன். நம்முடைய எழுத்தாளர்களுடைய நூல்களே நம்முடைய கைகளில் இல்லை என்றால் நாம் எப்படி எழுத்தாளர் என்று சொல்லிக் கொள்வது, நாம் எப்படி படைப்பாளி என்று சொல்லிக் கொள்வது என்பதை இவ்விடத்தில் வைத்து நம்முடைய தோழர்களுடைய நூல்கள் அனைத்தும் ஒவ்வொருவர் இல்லத்திலும் ஒவ்வொரு நூலகத்திலும் இருக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை சொல்லி, ஐயா அவர்கள் கணக்கற்ற நூல்களை நம்முடைய நிகழ்விலே காண முடிகிறது. அதிலே ஒரு சிறுவளவாவது நம்முடைய தோழர்களுடைய நூல்கள் அனைத்தாவது ஒவ்வொரு இல்லத்திலும் அது சிறு நூலகமாக இருந்தால் கூட இருக்க வேண்டும் என்ற அவாவை சொல்லி, ஐயா அவர்கள் நெடிய நீண்ட படைப்புகளை தர வேண்டும் தர வேண்டும், அதை நுகர்வதற்காக அதை கொள்வதற்காக இந்த கவிஞர் மன்றம் தயார்படுத்திக் கொண்டு இருக்கிறது என்ற நிகழ்வை இடத்திலே பார்க்க முடிந்தது. வெல்க. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. மிகச் சிறந்தது ஒரு நிறைவுரை கொடுத்தீர்கள். படைப்பு சார்ந்து இன்றைய நிகழ்வு சார்ந்து அனைத்து தகவல்களையும் ஒருங்கிணைத்த உரையாக உங்களுடைய உரை இருந்தது. உங்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக நன்றி உரைக்கான நேரம். மன்றத்தின் தலைவர் நன்றி உரையாற்றுவார்.
அனைவருக்கும் என் வணக்கம். தருமபுரி மாவட்ட தமிழ்க்கவிஞர் மன்றம் வழங்கும் தொடர் நூல் திறனாய்வு அரங்கம் 91 மிக உச்சத்தை தொட்ட ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட 52 பேர், 50க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு கண்டு களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வருகின்ற காலங்களிலும் இதே போல நூலாசிரியர் தன்னுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஏனைய சுற்றத்தாருக்கும் இதை தெரிவித்து அவர்களையும் இதில் பங்கு கொள்ள செய்தோமானால் இது ஒரு பெரிய ஒரு அரங்க ஒரு நிகழ்வாக, இந்த 50 பேர் கொண்ட ஒரு அரங்க நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது என்ற ஒரு அடிப்படையில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நேரத்தில் நான் சொல்ல வருவது என்னவென்றால், நம் முன்பாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒரு கதை எழுத்தாளர்கள், எழுத்து திறன் உடையவர்கள் நம்மை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரையும் உற்று நோக்கினால் அங்கே ஒரு கதை தோன்ற காரணமாக இருக்கும். அதிகமாக அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒருவனுடைய வளர்ச்சி ஊன்றி பாருங்கள், அது ஒரு கதை இருக்கும். ஒருவனுடைய வெற்றி ஊன்றி பாருங்கள், அங்கு ஒரு கதை இருக்கும். ஒருவனுடைய வருத்தம் அங்கே ஒரு கதை இருக்கும். ஒருவனுடைய மகிழ்ச்சி அங்கே கதையாக இருக்கும். ஆக இப்படித்தான் நாம கதையை கொண்டு வர வேண்டும். கற்பனையாக எதுவும் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கதை கருக்களும் நம் சமுதாயத்தில் இருக்கின்றன. இதை நம்முடைய கவிஞர் பெருமக்களும் உணர்ந்து அதை கவிதையாகவோ அல்லது சிறுகதையாகவோ அல்லது புதினமாகவோ எழுத வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அற்புதமான ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த நம்முடைய பார்வையாளர்களுக்கும், மிக சிறப்பான முறையில் இந்த நூல் திறனாய்வு செய்த நம்முடைய கூத்தப்பாடி மா பழனி ஐயா அவர்களுக்கும், ஏற்புரை வழங்கிய ஐயா தமிழ்மகன் ப. இளங்கோ அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பு செய்த நம்முடைய சிவம் முனுசாமி ஐயா அவர்களுக்கும், அழகாக அழைப்பிதழ் வடிவமைத்து தந்த நம்முடைய கோகுல் காளியப்பன் அவர்களுக்கும், அரங்க ஏற்பாட்டாளர் விநாயகம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கவிஞர் பெருமக்கள் இன்னும் நிறைய பேர் வந்திருக்க வேண்டும், வர வேண்டும். அவர்கள் பல்வேறு காரணங்களால் வரவில்லை. இருந்தாலும் அடுத்த நிகழ்விலிருந்து எல்லோரும் வர வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான ஒரு வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நூலரங்கம் மிக சிறந்த ஒரு அரங்கமாக திகழ வேண்டும். இன்னைக்கு 52 பேர் ஒரு அறையில் உட்கார்ந்து இதை கவனிக்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய வெற்றி தான் நமக்கு. இதை நாம் செய்திருக்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்களுடன் பாராட்டுகளுடன் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி. நீங்கள் கூறியது போல் நம்முடைய அரங்கில் மிகப்பெரு எண்ணிக்கை இன்று பதிவாகி இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. அதற்கு நன்றியாக இந்த நேர கட்டுப்பாட்டை நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளிலும் கண்டிப்பாக பின்தொடர்வோம் என்ற உறுதியை கொடுத்து, நீங்கள் ஏற்கனவே கூறியது போல் படைப்புகள் ஒருவர் வாழ்விலும் தாழ்விலும் வெற்றியிலும் தோல்வியிலும் அனைத்திலும் புதைந்திருக்கிறது. அனைத்தையும் தொடர்ந்து கவனித்தலின் வழியாகவும் தொடர் வாசிப்பின் வழியாகவும் ஒவ்வொருவரும் இங்கிருப்பவர்கள் படைப்பாளராக மிளிர முடியும் என்ற நம்முடைய மன்ற தலைவரின் வேண்டுகோளை அனைவருக்குமாக விடுத்து இந்த நிகழ்வு இத்துடன் இனிதே நிறைவுறுகிறது. நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பேரன்பும் நன்றியும். நன்றி, வணக்கம்.